Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்பவே ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த கஞ்சை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், இதுக்கு என்ன வகையான அரிசிகளை நம்ம அரைச்சி ரெடி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு நான் 4 வகையான அரிசிகளை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கருப்பு கவுனி அரிசி, அடுத்ததாக மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கருங்குருவை. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு கிலோ எடுத்திருக்கேன். மொத்தமாக நான் 4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இப்போது அரிசியோட நன்மைகளை தெரிஞ்சுக்கலாம். கருப்பு கவுனி அரிசி, இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. உடல் எடையை சீராக வைத்திருக்கவும், சர்க்கரை நோய் மற்றும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், புற்றுநோயை தடுக்கவும் உதவுகின்றது. காட்டு யானம், இது ஒரு பாரம்பரிய சிகப்பரிசி வகையாகும். இதில் அதிக நார்ச்சத்து, புரதம் மற்றும் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும், எலும்புகளை வலுப்படுத்தவும், மலச்சிக்கலை நீக்கவும் உதவுகின்றது. கருங்குருவை இரும்புச்சத்து, கால்சியம், நார்ச்சத்து நிறைந்த அரிசி. இது இரத்த சோகை நோயை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுடன் கெட்ட கொழுப்பை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கவும் உதவுகின்றது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, இதுவும் சிகப்பரிசி வகைதான். இரும்புச்சத்து, நார்ச்சத்து நிறைந்துள்ளது. உடல் வலிமையை மேம்படுத்தவும் செரிமானத்தை அதிகரிக்க உதவுகின்றது. நரம்பு மற்றும் தசை மண்டலத்தை வலுப்படுத்தி இரத்த சோகையை குணமாக்கும். அரிசி எல்லாத்தையுமே நான் பக்கெட்டில் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வெயிலில் ஒரு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயில் இல்லைன்னா கடாயில் நீங்கள் லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு கூட மில்லில் அரைக்க கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது நிறைய நாள் நம்ம வச்சுருந்தாலும் இதில் வண்டு பூச்சி வராமல் இருக்கும். இந்த அரிசியை மில்லில் கொடுத்து அரைக்கும் போது ரவை பதத்துக்கு உடச்சி வாங்கிக்கோங்க. அப்போ தான் இதில் கஞ்சி செய்யும் போது நமக்கு சீக்கிரம் வெந்து வரும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். ரவை பதத்துக்கு உடைக்க சொன்னால் சில பேர் பார்த்திங்கன்னா குருணையாக உடச்சி கொடுத்துருவாங்க. அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரவை பதத்துக்கு உடச்சி வாங்கிக்கோங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ நான் இதுலேருந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதில் நீங்கள் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திங்கன்னா 6லேருந்து 7 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மாவில் தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுருங்க. அப்போ தான் சீக்கிரம் வெந்து வரும். அரை மணி நேரம் இந்த மாவை நான் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போது கஞ்சிக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. கஞ்சி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கரண்டியை வச்சுட்டு மூடியை இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. கொஞ்சமாக திறந்துருக்கிற மாதிரி. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு 10 நிமிஷம் இந்த கஞ்சியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு மெத்தட். உங்களுக்கு நேரம் இல்லைன்னா குக்கரை மூடி வெயிட் சேர்த்து 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் போது கஞ்சி சீக்கிரமே ரெடி ஆயிரும். இந்த கஞ்சை நீங்கள் காலையிலையும் இரவு நேரத்துலையும் எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்குங்க, அது இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒருத்தர் குடிக்கிற மாதிரி பவுலில் கொஞ்சமாக கஞ்சி எடுத்திருக்கேன். இதில் நான் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தயிர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தயிருக்கு பதிலாக தேங்காய் பாலை கூட எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இந்த கஞ்சை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் இனிப்பு சேர்த்து கொடுங்க, நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கூட கொடுக்கலாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும், என்ன தான் மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டாலும் சர்க்கரையோட அளவு குறைய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களும் இந்த கஞ்சை வந்து டெய்லியுமே எடுத்துக்கலாம். காலையில் இல்லைன்னா இரவு நேரத்தில் எடுத்துக்குங்க. இதை ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டாலே போதும், வயிறு வந்து ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஹெல்த்தியான கஞ்சை செஞ்சு பாருங்கள். Nick kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.